வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். எதிர்காலத்தில் இந்தியாவின் மனிதவள ஆற்றலால் உலக நாடுகள் பெரும் பயனடையும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் 60.96% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை பராமரிப்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக பாதுகாப்புத்துறை செயலர் திரு கிரிதர் அரமானே தெரிவித்துள்ளார். கடும் வெப்பநிலையை அடுத்து மேற்குவங்கம் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் தில்லி மும்பை அணியையும் லக்னோ ராஜஸ்தான் அணியையும் எதிர்கொள்கின்றன. இனி விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் உலக நாடுகளில் இந்தியாவின் மனிதவள சக்தி பெரும் பங்காற்றும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். ஹைதராபாத்தில் பாரத் பயோடெக் நிறுவனத்தின் விஞ்ஞானிகளிடையே உரையாற்றிய அவர், வளர்ச்சியடைந்த நாடு மற்றும் உலக தலைமைத்துவம் என்ற திசையை நோக்கி நமது நாடு சென்று கொண்டிருப்பதாக தெரிவித்தார். ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிப் பணிகளுக்கு பெரு நிறுவனங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். தேசிய கல்வி நிறுவனங்களின் முன்னாள் மாணவர்கள் ஆராய்ச்சிப் பணியில் உதவுவதுடன் கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்தவும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதற்கிடையே திருப்பதியில் உள்ள தேசிய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசிய திரு ஜெக்தீப் தங்கர், சமஸ்கிருதம் ஆன்மீக முயற்சிக்கு புனித பாலமாக செயல்படும் தெய்வீக மொழி என்று குறிப்பிட்டார். மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள 94 தொகுதிகளில் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. 12 மாநிலங்களில் இத்தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. உள்துறை அமைச்சரும் BJP மூத்த தலைவருமான திரு அமித் ஷா சத்தீஸ்கர் மாநிலத்தில் துர்க் மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட பெமெத்ரா நகரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டில் தீவிரவாதம் அகற்றப்பட்டு விட்டதாக கூறினார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சித் தலைவரும் மேற்குவங்க முதலமைச்சருமான செல்வி மம்தா பானர்ஜி கட்டால் தொகுதிக்கு உட்பட்ட பிங்லா பகுதியில் தமது கட்சிக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். தமது கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் நாட்டின் வளர்ச்சியில் கவனம் செலுத்துவார்கள் என்று அப்போது அவர் குறிப்பிட்டார். BJP மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்குவங்க முதலமைச்சருமான செல்வி மம்தா பானர்ஜி உள்ளிட்ட தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். அடுத்த மாதம் 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் 60.96% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 13 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ள 88 தொகுதிகளில் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று முடிந்ததாக கூறியுள்ளது. கடும் வெப்பநிலைக்கு இடையே வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்ததாக ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக திரிபுரா மாநிலத்தில் 78.5% வாக்குகளும், குறைந்தபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 53.7% வாக்குகளும் பதிவாகியுள்ளன.
ராஜஸ்தான் மற்றும் சத்தீஸ்கரில் 73 சதவீதமும், அசாமில் 70.68 சதவீதமும், கேரளாவில் 70.22 சதவீதமும், கர்நாடகாவில் 64.55 சதவீதமும், மத்திய பிரதேசத்தில் 58.33 சதவீதமும், மகாராஷ்டிராவில் 53.86 சதவீத வாக்குகளும், ஜம்மு காஷ்மீரில் 71.91 சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து தமிழ்நாடு, கேரளா, ராஜஸ்தான், திரிபுரா, சிக்கிம், மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்களிலும், புதுச்சேரி, லட்சத்தீவு மற்றும் அந்தமான் நிக்கோபார் ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்துள்ளன. இதற்கிடையே ஐந்தாம் கட்டமாக அடுத்த மாதம் 20ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள 49 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. உத்தரப்பிரதேசத்தில் 14, மகாராஷ்டிராவில் 13, மேற்கு வங்கத்தில் 7, ஒடிசா மற்றும் பீகாரில் தலா 5, ஜார்க்கண்டில் 3 தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதியிலும் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நான்காம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு மீதான பரிசீலனை நேற்று நடைபெற்றது. வேட்பு மனுவை திரும்பப் பெற நாளை மறுநாள் கடைசி நாளாகும். கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் நேற்று நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை செயலர் திரு கிரிதர் அரமானே பங்கேற்றார். ஐநா சபையில் சர்வதேச தீவிரவாதம் குறித்த மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்ற இந்தியாவின் பரிந்துரையை அவர் நினைவுபடுத்தினார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி என்ற இந்தியாவின் கருத்தை அவர் சுட்டிக்காட்டினார். அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை பராமரிப்பதில் இந்தியாவின் உறுதியான அர்ப்பணிப்பை பாதுகாப்புத்துறை செயலர் திரு கிரிதர் அரமானே வலியுறுத்தினார். ஜம்மு காஷ்மீர் பாரமுல்லா மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் தீவிரவாதிகள் 2 பேர் கொல்லப்பட்டனர். நவ்போரா பகுதியில் நடைபெற்ற இந்த தேடுதல் வேட்டையின் போது சம்பவ இடத்திலிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. கடும் வெப்பநிலையை அடுத்து மேற்குவங்கம் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் சிகப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் மிக அதிக வெப்பம் இருக்கும் என்று கூறியுள்ளது. மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, கர்நாடகாவின் உட்பகுதி, ஆந்திர பிரதேச கடலோரப் பகுதி மற்றும் ஏனாமில் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று தெரிவித்துள்ளது. எனினும் நாட்டின் மத்திய பகுதி, வடமேற்கு பகுதிகளில் நாளை வரை லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக அந்த மையம் கூறியுள்ளது. தமிழ்நாடு, கேரளா, திரிபுரா, அசாம், மேகாலயா உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களில் வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சுதந்திரப் போராட்டத்தில் தமிழகத்தின் தியாகத்தையும் பங்களிப்பையும் போற்றும் வகையில் சென்னை மெரினா கடற்கரை எதிரே அமைந்துள்ள ஹுமாயூன் மஹால் கட்டிடத்தில் சுதந்திர தின அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக பொதுமக்கள் தங்களிடம் உள்ள சுதந்திரப் போராட்டம் குறித்த பழங்கால ஆவணங்கள், கையெழுத்துப் பிரதிகள், செய்தித்தாள்கள், சிறை வில்லைகள், ராட்டைகள், பட்டயங்கள், INA சீருடைகள், அஞ்சல் தலைகள் மற்றும் ரூபாய் நோட்டுகளை நன்கொடையாக அளிக்கலாம் என்று மாநில அருங்காட்சியகங்கள் துறை அறிவித்துள்ளது. இந்த அரிய பொருட்களை சென்னை அல்லது 23 மாவட்ட அருங்காட்சியகங்களுக்கு பொதுமக்கள் நேரடியாக சென்று வழங்கலாம் என்று கூறியுள்ளது. அவ்வாறு வழங்கப்படும் பொருட்களுக்கு ஒப்புகை கடிதம், பாராட்டுச் சான்றிதழ் ஆகியவை அளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த அரிய பொருட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படும் போது அதை வழங்கியவர்களின் பெயர்களும் இடம்பெறும் என்று மாநில அருங்காட்சியகங்கள் துறை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமுதாய வளர்ச்சிக்கு சிறப்பாக சேவையாற்றும் இளைஞர்களின் பணியை அங்கீகரிக்கும் வகையில் அளிக்கப்படும் முதலமைச்சர் மாநில இளைஞர் விருதுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. 15 வயது முதல் 35 வயதுடையவர்கள் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இந்த ஆண்டு மார்ச் மாதம் வரை மேற்கொண்ட சேவைகளை குறிப்பிட்டு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் www.sdat.tn.gov.in என்ற இணையதளத்தின் மூலம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசுகள், பொதுத்துறை நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் பணியாற்றுவோர் இவ்விருதுக்கு விண்ணப்பிக்க இயலாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யப்படும் 3 ஆண்கள் மற்றும் 3 பெண்களுக்கு இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவில் இவ்விருது வழங்கப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் பஞ்சாப் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணியை வென்றது. கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்புக்கு 261 ரன் எடுத்தது. சால்ட் 75 ரன்னும் சுனில் நரேன் 71 ரன்னும் எடுத்தனர். 262 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி 18.4 ஓவரில் 2 விக்கெட்டை இழந்து இலக்கை எட்டியது. அந்த அணியின் பாஸ்டோ 48 பந்துகளில் 108 ரன்னுடனும் சஷாங்க் சிங் 28 பந்துகளில் 68 ரன்னும் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். பிரப்சிம்ரன் சிங் 20 பந்துகளில் 54 ரன் எடுத்தார். இந்த வெற்றியின் மூலம் Twenty20 போட்டி வரலாற்றில் அதிகபட்ச ரன் இலக்கை சேஸ் செய்த அணி என்ற பெருமையை பஞ்சாப் அணி பெற்றது. அத்துடன் நேற்றைய ஆட்டத்தில் அதிகபட்சமாக 42 சிக்சர்கள் அடிக்கப்பட்டதும் Twenty20 போட்டியில் ஒரு சாதனையாகும். தில்லியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை மணி 3:30க்கு தொடங்குகிறது. லக்னோவில் இரவு மணி 7:30க்கு தொடங்கும் மற்றொரு போட்டியில் லக்னோ அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். எதிர்காலத்தில் இந்தியாவின் மனிதவள ஆற்றலால் உலக நாடுகள் பெரும் பயனடையும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் 60.96% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை பராமரிப்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக பாதுகாப்புத்துறை செயலர் திரு கிரிதர் அரமானே தெரிவித்துள்ளார். கடும் வெப்பநிலையை அடுத்து மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் தில்லி மும்பை அணியையும் லக்னோ ராஜஸ்தான் அணியையும் எதிர்கொள்கின்றன. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.